அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இஸ்லாம் என்பது ஒரு மனிதனுக்கு பல்வேறு விதமான நல்ல வழிகாட்டல்களை நபிகளார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக அல்லாஹ் எற்றி வைத்திருக்கின்றான். குறிப்பாக ஹலால் என்கின்ற ஒரு பகுதியும் ஹராம் என்கின்ற ஒரு பகுதியும் இருக்கிறது. இந்த ஹலால் விடயத்தில் ஒவ்வொரு மனிதரும் அதனை பேணி பாதுகாத்து முழு உடலில் இருந்து அது சேர விடாமல் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு தடை செய்யப்பட்ட பொருட்கள் தான் ஹராமான பொருட்கள் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு மனிதருடைய பொருட்கள் கூட இன்னும் ஒரு மனிதருக்கு ஹராமான ஒரு பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பொருட்களுக்கு ஆசை கொள்ளாமல், அவர்களுடைய பொருட்களை தொடாமல் அவர்களிடமே ஒப்படைத்து விடுவதுதான் இஸ்லாம் எமக்கு சொல்லி இருக்கக்கூடிய நல்ல வழிகாட்டலாகும். அண்மையில் அமெரிக்காவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் எம் அனைவரையும் நெகிழச் செய்துவிட்டது. ஒரு பொது இடத்திற்கு அனைவரும் அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதருடைய ஐபோன் தொலைந்து விடுகிறது. அங்கு இருந்த ஒரு மனிதர் அந்த ஐபோனை கண்டெடுத்ததும் அங்கு இருந்த சிலர்களிடம் தன்னை உயர்த்தும்படி கோருகின்றார். அவரை அங்கு இருந்த ஒரு சிலர்கள் அவரை உயர்த்திவிட்டு அவர் கேட்குகின்றார், இந்த ஐபோன் யாருக்குரியது என்று கேட்குகிறார். அப்பொழுது அங்கு இருந்த ஒரு மனிதர் வந்து, இது என்னுடைய ஐபோன் தான் என்று கேட்டு தன்னுடைய ஃபேஸ் லாக்கை காட்டி அந்த ஃபோன் தன்னுடையது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கின்றார். அன்பான உறவுகளே, இந்த மனிதர் செய்திருக்கக்கூடிய நல்ல காரியம் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு படிப்பினையாகும். ஆகவே நல்ல விடயங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் நல்ல விடயங்களுக்கு துணை போகக்கூடியவர்களாகவும் நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அல்லாஹ் எம் அனைவருக்கும் போதுமானவன்.